நம்ம ஒவ்வொரு முறையும் எதிர்மறையாக பேசக்கூடிய இடம் பூஜை அறை ஆதலினால் கட்டாயமா அந்த தான் நம்ம எப்படி வச்சிருக்கணும் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியா வச்சிருக்கணும் அப்ப பூஜை அறையில நம்ம நேர்மறையா சொல்றோமா நம்ம தெய்வத்துக்கு நன்றி சொல்லுகிறோமா அப்படின்னு கேட்டா கொடுத்தா தானே நன்றி சொல்றது அப்படின்னு நம்ம மக்கள் கேட்பாங்க ஆகையினால வீட்டினுடைய பூஜை அறையில் புலம்புவதை விட ஆலயத்துல போய் உருளுங்க பரலுங்க அழகு குத்திக்கோங்க தீமிதிங்க நான் வேண்டானே சொல்லலை உங்க துன்பம் எல்லாம் கொட்டும் இடம் அது அந்த கொட்டினதற்கு பிறகு இறைவன் இன்பத்தை கொடுப்பா அதை அனுபவிக்கும் இடம் வீடு அவ்வளோதான் கான்செப்ட் ஆலயத்தில் தான் இறைவன் காட்சி கொடுத்தான் நால்வர்களுக்கு காட்சி கொடுத்தது அவங்க வீட்டில் இல்லை ஆலயத்தில் நால்வர்களும் ஆழ்வார்களும் போற்றி பாடியது ஆலயத்தில் வீட்டில் இல்லை இதில் கலியுகத்தை பொறுத்தளவில் கிருஷ்ணன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா பெயரை பக்தியோடு உள்ள முருகி சொன்னாலே அது பெரிய விஷயம்னு சொல்லிட்டார் மந்திரத்திற்கு சமமான வார்த்தை தான் நம்ம பீஜ மந்திரம்னு சொல்கிறோம் பீஜம்னா என்ன ஆயிரம் மந்திரத்தினுடைய ஒரு வார்த்தையின் பொருள் அடக்கம் நமக்கு நிறைவேறாத ஆசைகள் இருக்கிறது அப்படின்னா விநாயகரை நினைத்து ஒரு இருபத்தி ஏழு முறையோ ஐம்பத்தி நான்கு முறையோ ஓம் கிளீம் நம அப்படின்னு சொல்லி மனதளவில் விநாயகரை வழிபட கட்டாயமாக நம் தடைகள் நீங்கும் ஆன்மீக அன்ப அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மணி மந்திரம் ஔஷதம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா இதுல வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது மந்திரங்க ஏன்னா அந்த மந்திரங்களை தான் நாம காமன் மேன் கூட நிச்சயமா பிரயோகிக்க முடியும் அதனை பிரயோகித்து மிகப்பெரிய அளவுல நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு பலரும் நிரூபிச்சிருக்காங்க சரி பலர் நிரூபிச்சிருக்காங்க ஆனா நமக்கு அது பலிக்குதா நம்ம சொல்லும்போது ஏங்க பலிக்க மாட்டேங்குது அப்போ பழிக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா அதை எப்படி சொல்லணும் என்ன மாதிரி சொல்லணும் இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாங்கினீர்களே சார் சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குருப்யோ நமகா ஸ்ரீ மாத்ரே நமகா ஓம் அகத்தி சாயி நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா சார் நம்ம வந்து நிறைய எல்லாம் படிச்சிருக்கோம் அதாவது இந்த மந்திரம் சொன்னாங்க இப்போ கனகதாரா ஸ்தோத்திரம் சொன்னாங்க தங்க நெல்லிக்கனி மழை பெய்தது இந்த மாதிரிலாம் நிறைய படிச்சிருக்கோம் சார் இருந்தாலும் கூட நாங்கள் தினம் தினம் கோவிலுக்கு போயிட்டு என்னதான் மந்திரங்கள் சொன்னாலும் கூட மந்திரத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த உயர்ந்தது காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க அதை எவ்வளோ தான் முனுமுணு முணுமுன்னு போகும்போதெல்லாம் சொல்லிகிட்டே போனாலும் கூட நினைக்கிறது கிடைக்க மாட்டேங்குது கிடைச்சது நிலைக்க மாட்டேங்குது சார் அப்போது எங்களுடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை பெற்ற மந்திரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா அதை எப்படி சொல்லணும் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன் நம்ம பேசக்கூடிய இயல்பான வார்த்தைகளே மந்திரம் வெளிநாட்டவர்கள் எல்லாம் வார்த்தை தான் என்ற அடிப்படையில் தன்னம்பிக்கையோடு பேசணும் நேர மேலாண்மையை பின்பற்றணும் இந்த அமைப்புகள் இருந்தால் கட்டாயமாக சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றத சீக்ரெட் அப்படின்ற புக் வரையும் கேலக்ஸ்கிற புக் வரையும் எழுதி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிரூபித்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள் அப்படிதான் அதை மந்திரமாக உச்சாடனம் செய்தும் வைத்திருக்கிறார்கள் அதாவது மந்திரம் என்பது என்ன அப்படின்னா ஒரு உருவத்தின் ஒரு தெய்வத்தினுடைய செயலினுடைய உயர்ந்த மொழியை நாம் மந்திரமாக சொல்கிறோம் இப்போ உதாரணமாக இப்போ என்னை மகிழ்விக்கணும் அப்படின்னா என்கிட்ட இருக்கக்கூடிய என்கிட்ட நிறைந்திருக்கக்கூடிய உயர்ந்த குணங்களை ஒருவர் வார்த்தைகளாக பொழுது நான் மகிழ்ந்து எப்படி பரிசளிப்பேனோ அதே போல தெய்வத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய அவதாரத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை அவர்கள் என்ன நம்ம முன்னோர்கள் மந்திரமாக வடிவமைத்திருக்கிறார்கள் மொழியை காட்டிலும் உயர்த்தி பேசக்கூடிய மொழிக்கு அறிவு வேண்டும் ஞானம் வேண்டும் அதை தெளிவாக பக்தியோடு உரைக்கும் திறன் வேண்டும் இதெல்லாம் இருக்கும் பொழுதுதான் அந்த இடத்துல கடவுளே நம்மளை என்ன பண்ணுவார்னா கண் திறந்து பார்ப்பார் சாதாரணமாக மனிதர்கிட்ட நம்ம பேசும் பொழுதே நம்ம பேச்சுக்கு ஒருவர் வந்து செவி என்னும் போது நமக்கு எவ்வளவு விரக்தி இருக்குது அப்போ நம்ம அவங்க கிட்ட பேசலாமா அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்கிறத கேட்கலாமான்ற அளவுக்கு நமக்கே தோன்றுகிறது இல்லையா அப்போ என்னன்னா இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த மொழி உணர்வு இருக்குது பாத்தீங்களா அது எப்போதுமே உயர்ந்த வார்த்தைகளாகவே இருக்கணும் நான் எப்பொழுதுமே என்னுடைய கிளாஸ்ல என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லுவேன் உங்கள் வீட்டிலேயே மிக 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 எதிர்மறையான இடம் உங்கள் பூஜை தான் நான் சொல்லுவேன் காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய எதிர்மறையான அத்தனை விஷயத்தையும் போய் ஒப்படைக்கும் இடமாக அதுதான் இருக்குது அதனால தான் ஆலயத்தில் மூன்று காலம் ஐந்து கால அபிஷேகங்கள் செய்விக்கப்படுகிறது அதாவது ஒரு எதிர்மறையான இடத்திற்கு போனா நம்ம எப்படி குளித்து மூழ்கிறோம் அதுபோல எதிர்மறையான கர்மங்கள் செய்த மக்கள் கூடுமிடம் ஆலயம் ஆவதினால் அந்த ஆலயத்தில் பாலிக்கக்கூடிய இறைவனுக்கே இறைவனுடைய விஷயத்திலேயே திருஷ்டி ஏற்படுது மனிதனால்ன்றதுனால தான் அபிஷேகம் தீபாராதனை அர்ச்சனை சகசர நாமாவளி அந்த திருஷ்டியை நீக்கக்கூடிய மிகப்பெரிய மணியினுடைய ஓசை இது எல்லாமே ஆலயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அப்ப மனிதன் மனிதனுடைய கர்மாவிற்கு பூமியில எவ்வளவு சக்தி இருக்குன்றத இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம நம்ம தெய்வத்துக்கு நன்றி சொல்லுகிறோமா கொடுத்தாதானே நன்றி சொல்றது அப்படின்னு நம்ம மக்கள் கேட்பாங்க ஆனா கொடுப்பதற்கு முன்பாகவே எனக்கு நல்ல காலை படைத்திருக்கிற நல்ல கையை படைத்திருக்க நல்ல மூளையை படைத்திருக்கிற இந்த உலகத்துக்கு பார்க்கிற அத்தனை விஷயத்தையுமே நல்லா பார்க்கணும்னா நம்ம தான் முயற்சி பண்ணணும் நம்ம இருந்த இடத்துல இருந்தா நமக்கு எல்லாமே வந்துடுமான்னா கிடையாது அப்ப என்னன்னா இறைவன் இந்த உலகத்தில் எல்லாருக்குமே உலகத்தை பொதுவாகத்தான் படைத்திருக்கிறார் இப்போ ஒரு வகுப்புல நூறு மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா ஆசிரியர் எப்படி பொதுவானவரோ அந்த ஆசிரியரையும் அந்த ஆசிரியருடைய சொல்லையும் நடத்தக்கூடிய பாடத்தையும் ஒரு மாணவர் மட்டும் கூர்ந்து கவனிப்பவர் முதல் மதிப்பெண் ஆசிரியருக்கும் ஆசிரியர் நடத்தக்கூடிய பாடத்திலும் தொடர்பில்லாமல் இருப்பவர் ஃபெயில் இப்ப நம்ம லைஃப்ல ஆகி ஆகியிருக்கிறோம்னா இது ஆசிரியர் மேல தப்பா நம்ம மேல தப்பா நம்ம மேலதான் தப்பு ஆஹ் அப்போ இந்த இடத்துல வந்து இறைவன் நமக்கு ஒண்ணு நடத்தி கொடுக்கலன்னா அதற்கு யார் காரணம்

கண்டிப்பா இறைவன் காப்பாத்துவார் நான் தப்பே பண்ணல அப்படின்னு நிரூபிக்கும் பொழுதுதான் கடவுளுடைய கருணை அங்கு படல இந்த இடத்துல அதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா சரணாகதி தத்துவம்னு சொல்கிறோம் அப்போ என்னென்னா இந்த சரணாகதி தத்துவத்தோடு இருக்கக்கூடிய உயர்ந்த மொழியைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் மந்திரம்னு சொல்கிறோம் அப்போ என்னென்னா நம்ம ஒவ்வொரு முறையும் எதிர்மறையாக பேசக்கூடிய இடம் பூஜை அறை ஆதலினால் கட்டாயமாக அந்த இடத்த தான் நம்ம எப்படி வச்சுருக்கணும் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக வச்சிருக்கணும் அப்போ என்னென்னா வீட்டிலும் வீட்டின் பூஜை அறையிலும் நம்ம பேச வேண்டிய வார்த்தை நேர்மறை ஆலயத்துல நீங்க எவ்வளவு வேணாலும் எதிர்மறையான குறைகளை போய் சொல்லிட்டு வாங்க ஏன்னா இருக்கிறார் நீக்குவதற்கு ஆலய அர்ச்சகர்கள் இருக்கிறாங்க ஆலய பூஜைகள் இருக்கிறது எதிர்மறையா பேசி அதுல ஏற்பட்ட தோஷத்துல நம்ம உடல் பலகீனமாகி நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை புரியுதுங்களா அதனால வீடு என்பது எப்பேற்பட்ட எதிர்மறையாக இருந்தாலும் இங்கு நேர்மறைத்தான் உங்க எதிர்மறை எல்லாமே கொட்டி தீர்க்கிற இடம் எதுனா ஆலயம் மட்டும்தான் சோ அதனால நன்றி சொல்லும் இடமாக மட்டும் தான் வீடு இருக்கணுமே தவிர வீட்டினுடைய பூஜை அறை இருக்கணுமே தவிர வேற எதுவுமே கிடையாது இதை முதல்ல மனதுல மக்கள் பதிய வச்சுக்கணும் எதை சொல்ல வர்றீங்க எப்பவுமே சொல்லுவீங்க வீடு அப்படிங்கிறது சுக்கிர காரகத்தோட இருக்கணும் அப்படின்னா நல்லா இருக்கும் மத்த கேதுவெல்லாம் தூக்கி கோவில்ல வைங்கப்பா வீட்டுக்குள்ள கொண்டு வராதீங்க அப்படின்னு நீங்க அடிக்கடி அடிக்கடி அதனால தான் நான் சொல்றதுக்கான காரணம் கூட ஏன்னாமா ஒரு மனிதனுக்கு வந்து உயிர் போற அளவுக்கு பிரச்சனை இருக்குன்னா ஐசியூக்கு போய் ஆபரேஷன் பண்ணாதான் நடக்கும் ஐசியூன்றது கோவில் நம்ம வீட்டில் கொண்டாந்து எப்போதுமே ஐசியூ வைக்க முடியாது நம்ம டாக்டரும் கிடையாது ஓகேங்களா ஆகையினால ஆலயம் மட்டும்தான் அதற்கு தீர்வு புரியுதுங்களா வீடு என்பது அதற்கு தீர்வானதே கிடையாது வீடு என்பது மகிழ்ச்சிக்கும் நேர்மறை சொல்லுக்கும் உரித்தான ஒரு விஷயம் ஆகையினால வீட்டினுடைய பூஜை அறையில் புலம்புவதை விட ஆலயத்தில் போய் உருளுங்க பெறலுங்க அழகு குத்திக்கோங்க தீமிதிங்க நான் வேண்டானே சொல்லலை உங்க துன்பம் எல்லாம் கொட்டுமிடம் அது அந்த கொட்டினதற்கு பிறகு இறைவன் இன்பத்தை கொடுப்பான் அதை அனுபவிக்கும் இடம் வீடு அவ்வளவுதான் கான்செப்ட் இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்ட தான் சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் அம்பானியே ஆகிடலாம் அம்பானிக்கு இந்த லாஜிக் நல்லா தெரியும் அதனால் அவர் வந்து பெரிய அளவில் குரோத் ஆகியிருக்காரு நமக்கு இந்த லாஜிக் தெரியல அதனால வீட்டை கோயிலாகிட்டு கோவிலை மறந்துடுறோம் இதுதான் யதார்த்தம் இன்னைக்கும் நீங்கள் கேளுங்க நீங்கள் கேட்குற கொஸ்டின் கூட கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் என்ன பண்ணலான்னு என்னைக்கு இந்த சமுதாயம் வந்து தோன்றுனுச்சோ அன்னைக்கே மனிதனுடைய வீழ்ச்சி ஆரம்பமாயிடுச்சு அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மருத்துவர் ஆலயத்தில் இருக்கிறார் அவர் நமக்கு எல்லாமே செய்வார் சரி நம்ம மந்திரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம் இதுல கலியுகத்தை பொறுத்த கிருஷ்ணன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் என்ன சொல்லியிருக்கிறார்னா என் பெயரை பக்தியோடு உள்ள முருகி சொன்னாலே அது பெரிய விஷயம்னு சொல்லிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம் கலியுகத்துல பக்திக்கும் மனிதனுக்கும் தொடர்பே இருக்காது பக்தி என்பதே ஆசையுடையதாய் பற்றுடையதாய் இருப்பதுதான் கலியுகமே தவிர எனக்காக ஒருவன் உயிரை இழக்கின்றான் எனக்காக ஒருவன் உடலை சமர்ப்பிக்கின்றான் எனக்காக ஒருவன் வாழ்வை சமர்ப்பிக்கின்றான் என்ற தேடல் கலியுகத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்றத கிருஷ்ணர் அழகாக சொல்லியிருக்கிறார் இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஒரு வார்த்தை லட்ச உருவுக்கு சமமான மந்திரத்தை நமக்கு கிருஷ்ண பரமாத்மா வழங்கி இருக்கிறார் அது என்னன்னா அதை தான் நாம் பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு விதையில் ஒரு ஆலமரம் உறைந்திருக்குது இல்லையா ஒரே ஒரு விதை தானே ஆனால் அது ஆலமரமாக அரசமரமாக உரு இல்லையா அதை நம்மளால என்ன பண்ண முடியல பல விழுதுகள் அதில் தோன்றுகிறது அதுதான் ஊருக்கே பெரிய ராஜாவா இருக்கிறது அப்போ பீஜ மந்திரம் என்பது ஒரு விதையில் உறைந்திருக்கக்கூடிய ஆயிரம் மந்திரத்திற்கு சமமான வார்த்தை தான் நம்ம பீஜ மந்திரம்னு சொல்றோம் பீஜம்னா என்ன ஆயிரம் மந்திரத்தினுடைய ஒரு வார்த்தையின் பொருள் அடக்கம் அப்ப என்னன்னா ஒரு குறிப்பிட்ட தெய்வங்களுடைய பீஜ மந்திரத்தை நாம் ஒரு முறை சொன்னாலே ஆயிரத்தி முறை சொன்னதற்கு சமமாகிறது அந்த ஒரு முறை சொல்றதுல என்ன இருக்கணும்னா பக்தியும் பணிவும் இருக்க வேண்டியது அவசியம் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே விளக்கேற்றக்கூடாது ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பூஜை நான் சொல்கிறது என்னென்னா நீங்கள் வீட்டில் பூசாரி வேலை பார்க்காதீங்கன்னு தான் சொல்கிறனே தவிர விளக்கேற்றாதீங்க தெய்வத்தை போற்றி பாடாதீங்கன்னு நான் சொல்ல வரல நல்ல விஷயத்தை போற்றி பாடுங்க ஆனால் நீங்கள் பூசாரி வேலை வீட்டில் பார்க்க வேண்டாம் அதுக்கு ஆலயம் இருக்கிறது உடனே சொல்லுவாங்க அப்போ தான் எல்லாம் கல்லா கட்டுறோம் கோவில் கல்லா கட்டும் அதனால தான் இந்த வார்த்தை அதுவும் கிடையாது ஆலயத்தில் தான் இறைவன் காட்சி கொடுத்தான் நால்வர்களுக்கு காட்சி கொடுத்தது அவங்க வீட்டில் இல்லை ஆலயத்தில் ஆலயத்துல நால்வர்களும் ஆழ்வார்களும் போற்றி பாடியது ஆலயத்தில் வீட்டில் இல்ல அதனால எங்கு சக்தி இருக்கிறதோ அங்கதான் நீங்க போய் பெறணும் அதுதான் யதார்த்தம் ஓகேங்களா இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த பீஜ மந்திரத்தை பத்தி நான் சொல்றேம்மா பொதுவா உயர்ந்த தடை நீக்கக்கூடிய பீஜ மந்திரம் கிளீன் இக்கு லீ இம் சரியா இந்த கிளீம் என்ற பீஜ மந்திரம் எப்பேற்பட்ட தடையும் நீக்கக்கூடியது இந்த மந்திரத்தை நீங்கள் நிறைய விநாயகருடைய மந்திரத்தை கவனிக்கலாம் விநாயகருடைய மந்திரத்தில் கிளீம் என்ற வார்த்தை எல்லா இடத்துலையுமே பிரயோகப்படுத்தப்படும் நமக்கு நிறைவேறாத ஆசைகள் இருக்கிறது அப்படின்னா விநாயகரை நினைத்து ஒரு இருபத்தி ஏழு முறையோ ஐம்பத்தி நான்கு முறையோ ஓம் கிளீம் நம அப்படின்னு சொல்லி மனதளவில் விநாயகரை வழிபட கட்டாயமாக நம் தடைகள் நீங்கும் எப்பேற்பட்ட தடையும் நமக்கு வென்று விடலாம் இது விநாயகருடைய சகசரநாமத்தை சொல்லியதற்கு இந்த கிளீம் என்ற வார்த்தை சமம் சகசரநாமம் என்றால் ஆயிரத்தி எட்டு நாமங்கள் என்று பொருள் அதே போல பராசக்தியினுடைய பீஜ மந்திரம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் நமன்னு சொன்னா இந்த உலகத்தையே சமாளிக்க கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அதே போல லக்ஷ்மியினுடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமியினுடைய செல்வ கடாட்சம் உறுதியாக கிடைக்கும் அதே போல பிள்ளைங்க எல்லாமே நல்லா படிக்கணும் நல்ல அறிவோட வளரணும் வாக்கு சித்தி ஏற்படணும் அப்படின்றதற்கான பீஜ மந்திரம் ஐம் எந்த குழந்தைகள் ஓம் ஐம் நம அப்படின்ற பீஜ மந்திரம் சரஸ்வதியுடைய பீஜ மந்திரத்தை யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய அறிவு சித்தி கிடைக்கும் சொல்லி பார்த்து பயன்படுத்தி பாததற்கு பிறகு தான் கமெண்ட் பண்ணணும் சொல்றதுக்கு முன்னாடியே முயற்சி செஞ்சாதான் வெற்றின்னு சொல்லக்கூடாதே தவிர ஒரு மருந்து இருக்குன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு தான் ரிசல்ட்டை சொல்லணுமே தவிர சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஐயையோ இந்த பழம் குளிக்கும்னு நரிக்கதையாக இருக்கப்படாது சரியா ஆகையினால இதுதான் மிக முக்கியமானது ஆகையினால இந்த மந்திரங்கள் இந்த நான்கு ஐந்து மந்திரங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய அளவுக்கு ஆற்றல் படைத்ததுமா நான் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓம் ஐம் அப்படின்றத ரொம்ப நேரம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அதற்கு காரணம் என்னன்னா மனிதர்களுடைய பிரச்சனையை நோண்டி எடுக்கிற இடத்துல நம்ம இருக்கிறதுனால அதற்கு சரஸ்வதி கடாட்சம் மிக மிக முக்கியம் எண்ணெய் வளர்த்த மந்திரம் ஓம் ஐம் செல்வம் பெறணுமா ஓம் ஸ்ரீம் பலம் வேணுமா சக்தி வேணுமா உடல்நிலையில ரொம்ப பலகீனப்பட்டு இருக்கீங்களா ஓம் க்ரீம் ஒரு இடத்துக்கு போறீங்க தடை வருது நிறைய ஒரு இடஞ்சல்கள் ஏற்படுது ஓம் கிளீம் இதை நீங்கள் சொல்லுங்க உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் உடனே நீங்கள் எதாவது பூஜை பண்ணக்கூடாது நான் பூஜை பண்ணக்கூடாதுன்னே சொல்லலை புரியுதுங்களா நீங்கள் பூஜை பண்ணி யாரும் தெளிவடையில கடைசியில் நான் வந்து இந்த மூச்சையும் இந்த உடம்பையும் இறைவனுடைய விஷயத்தை சொல்லி இந்த உலகத்துக்கு சொல்றதுக்கு தான் என்ன படைச்சிருக்கார் அந்த இறைவனையே நீங்க குறை சொல்றதுனால தான் அந்த இடத்துல யதார்த்தத்தை பற்றியும் சிற்றின்பத்தை பற்றியும் பேசக்கூடிய இடத்துல கொண்டு வந்து மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க உட்கார வைத்திருக்கிறார்கள் அதனால தான் அந்த அளவுக்கு பகிரங்கமாக பேசினது ஆகையினால் இறைவனுடைய மந்திரம் நமக்கு மனமாற்றத்தை கொடுக்கும் மன தெளிவை கொடுக்கும் அதற்கு இந்த பீஜ மந்திரங்கள் உறுதியாக கட்டாயமா உதவி செய்யுமா அற்புதம் சார் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்லுவாங்க மெய்யும் பொருளும் நாங்க தெளிவாக உணரும் வண்ணம் அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிதிட்டீங்க சார் கோடான கொடி நன்றிகள் நன்றிகள்மா நன்றிகள் என்னங்க எவ்வளோ சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா இதை விட தெளிவா ரொம்ப சிம்பிளா யாருங்க சொல்ல முடியும் இதை சொல்லுங்க போதும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் அப்படின்னு தெளிவான விளக்கம் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான மன தலைப்போடு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம் அதுவரை இணைந்திருங்கள் மகிழ்ந்திருங்கள்